எந்த இதுவும் இல்லை. நீங்கள் எல்லாருமே இங்கே தான் இருந்தீங்க, எல்லாரும் கண்ணு முன்னாடியே தான் நடந்தது இது.
மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி விழா மேடையில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin மகனுக்காக இருக்கை பறிக்கப்பட்டது குறித்து மாவட்ட ஆட்சியர் சங்கீதா விளக்கம் கொடுத்துள்ளார்.
யாரையும் யாரும் இது பண்ணலை, சுமூகமாக நல்லபடியாக நடந்தது.
இல்ல, அவர் வந்து அவரோட பையனை வந்து அவரோட இருக்கையிலே இன்னொருத்தர் ரெண்டு பேரும் ஒரே இருக்கையில உட்கார்ற மாதிரியான திட்டமிட்டு பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நீங்க எந்திரிச்சு போயிருந்தீங்க. அதுக்கு வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருந்திருக்கலாமா?
இல்லைங்க, நாங்கள் எழுந்தெல்லாம் போகலை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எழுந்து சொல்லிட்டு இருந்தனால ஒரு அமைச்சர் நிற்கும் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் நிற்கணுன்றனால அது புரோட்டோகால் படி தான் நான் நின்னேன். யாரும் என்னை நிற்க சொல்லலை, யாரும் வந்து எழுந்துக்கோங்கன்னு யாருமே சொல்லலை. இங்கே நடந்தது எதுவுமே தெரியாமல் இது கிடைக்கக்கூடிய புகைப்படங்களை வச்சு ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்படி எனக்கு தகவல் வரலையே, நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க. எந்த ஒரு தரப்புக்கு ஆதரவா? அப்படி ஒன்றும் இல்லையே. நேற்று அவங்க சாமி, அவங்க வந்து வழக்கமாக ஒரு கோயிலில் சாமி கும்பிட்டு அப்புறம் அவங்க 7 காளைகளை வைப்பாங்க. இங்கே வந்து 4 காளைகள் தான், இங்கே 3 காளைகள் தான். அதனால அதுக்கேற்ற மாதிரி டைம் ஆச்சு. மற்றபடி சிறப்பாக ஒன்றும் வேணும்னே யாரும் டிலே பண்ணல, யாரும் யாரையும் ஒதுக்கலை, எதுவுமே அந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்கலை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.